வாழ்வும் எல்லையும். அதிகாரம் ஆணவம் என்பதெல்லாம் அதிக நாள் இங்கே நிலைப்பதில்லை. பொதிகொண்டு எவருமே பிறப்பதில்லை, போகின்ற போதிலும் பொதிகளில்லை. அதிகாரம் ஆணவம் என்பதெல்லாம் அதிக நாள் இங்கே நிலைப்பதில்லை. பொதிகொண்டு எவருமே பிறப்பதில்லை, போகின்ற போதிலும் பொதிகளில்லை. எதிரிகள் நாமாக்கிச் சுமந்து போதும் எதிரிகள் நாமாக்கிச் சுமந்த போதும் எல்லாமே மரணத்தில் முடிந்தே போகும். சதி செய்து வென்றிட ஒன்றுமில்லை, சாவொன்றே வாழ்விலே இறுதி எல்லை. எதிரிகள் நாமாக்கிச் சுமந்த போதும் எல்லாமே மரணத்தில் முடிந்தே போகும். சதி செய்து வென்றிட ஒன்றுமில்லை, சாவொன்றே வாழ்விலே இறுதி எல்லை. புதிதாக இங்கொன்றும் நிலைப்பதில்லை, புரிந்தே நாம் வாழ்ந்தாலே ஏது தொல்லை. விதி நெய்த சேலையாய் ஆனோம் நாமும், காலமே உடுத்திடக் கந்தலானோம். புதிதாக இங்கொன்றும் நிலைப்பதில்லை, புரிந்தே நாம் வாழ்ந்தாலே ஏது தொல்லை. விதி நெய்த சேலையாய் ஆனோம் நாமும், காலமே உடுத்திடக் கந்தலானோம். மதிகெட்டே அலைகின்ற கூட்டமானோம், மன்னர்கள் என்றொரு கனவில் வாழ்ந்தோம். சதையாலே மூடிய எலும்பை வைத்து சரித்திரம் படைத்திட ஆசை கொண்டோம். மதிகெட்டு அலைகின்ற கூட்டமானோம், மன்னர்கள் என்றொரு கனவில் வாழ்ந்தோம். சதையாலே மூடிய எலும்பை வைத்து சரித்திரம் படைத்திட ஆசை கொண்டோம். புதைகுன் புதைகின்ற காலங்கள் ஆகும்போது வெறும் புள்ளியும் இல்லாமல் முடிந்தும் போனோம். விதைக்கின்றோம் ஆயிரம் பாவங்களை, வெறுமையாய் இறுதியில் ஆகிப் போவோம். புதைகின்ற காலங்கள் ஆகும்போது வெறும் புள்ளியும் இல்லாமல் முடிந்தும் போனோம். விதைக்கின்றோம் ஆயிரம் பாவங்களை, வெறுமையாய் இறுதியில் ஆகிப் போவோம்.